இதெல்லாம் முத்திருச்சு. இது முத்துனதை எடுக்க எடுக்கத்தான் என்னாகும், இந்த புதுசாக மணி கட்டி வருது இல்லைங்களா, இது ஊறும். இது ஊற ஆரம்பிக்கும் போது அடுத்த பூ வந்து வர ஆரம்பிக்கும். இது அடிப்பக்கத்தில் பாருங்களேன், எப்படி இறங்கிது பார்த்தீங்களா? ரொம்ப ஆவரேஜாக அதிகபட்சமாக ஒரு செடிக்கு 1 கிலோ அளவுக்கு போட்டாலே கிட்டத்தட்ட 500 கிலோ வருது. நாம் சொல்கிறோம் அரை கிலோலேருந்து முக்கால் கிலோவுக்குள்ளே ஒரு செடிக்கு ஆவரேஜ் போட்டாலே 300 கிலோ. இன்றைக்கி மார்க்கெட்டு கிட்டத்தட்ட 800 ரூபா சந்தை மதிப்பு வந்து போய்க்கிறதுனால கிட்டத்தட்ட ஊடு பயிராக வந்து ஒரு 2 லட்ச ரூபாயிலிருந்து 2.5 லட்ச ரூபாய்க்கு மேலே நமக்கு வந்து உறுதியாக வந்து வருமானம் தரக்கூடியது. அனைவருக்கும் வணக்கம். Uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். மிளகு சாகுபடியை பற்றியும் மிளகு சாகுபடி பற்றின தொழில்நுட்பங்கள் பற்றியும் எந்தெந்த மாதிரியான மண்ணிலெல்லாம் சாகுபடி பண்ணலாம் அப்படின்னு நம்ம நிறையா ஃபீல்டு வீடியோஸ் சாகுபடி பண்ண தோட்டத்துலேருந்து நம்ம காணொளி போட்டோம். ஓராண்டுகள் நிறைவடைந்த கிட்டத்தட்ட 13 மாதங்களுக்கு மேலான ஒரு தோட்டத்தில் இப்போ நாம் வந்து இருக்கிறோம். கிட்டத்தட்ட இது வரைக்கும் வந்து ஒரு 3 தடவை வந்துட்டு அறுவடை எடுத்திருக்காங்க. 10வது மாதத்தில் ஒரு அறுவடை எடுத்தாங்க. அதை எப்படி எடுத்தாங்க அப்படிங்கிறதையும் நாம் வந்து பதிவு பண்ணோம். இப்போ அறுவடை முடித்து அடுத்த 4 மாதத்தில் இதுக்கு இடையிலே ஒரு அறுவடை எடுத்திருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்கலாம், தொடர் அறுவடை நீங்கள் எடுக்க எடுக்கத்தான் ஊறும். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி இது நீங்கள் எல்லா செடிகளையுமே அப்படியே அவரேஜாகவே பார்க்கலாம். இல்லை எனக்கு வந்து பூ வர்றது வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா, இந்த காய் முத்திருச்சுன்னு வச்சுங்களேன், இந்த காயை நீங்கள் எடுக்கலைன்னா அடுத்த பூ வந்து வெளித்தள்ளுறது வந்து ரொம்ப சிரமப்படும். இப்போ தென்னை மரத்தில் எப்படி நாம் வந்துட்டு 45 நாளைக்கு ஒரு அறுவடை சொல்கிறோம், அல்லது 2 மாதத்துக்கு ஒரு அறுவடை, வருஷத்துக்கு ஒரு 8 அறுவடையிலிருந்து குறைந்தது 6 அறுவடையாவது தென்னை பண்ணணும்னு சொல்கிறோம். இல்லை அதே மாதிரி இளநீக்கு போகும்போது 25 நாளைக்கு ஒரு அறுவடையாவது பண்ணிடணும். காரணம் இளநீனுடைய வயது கிட்டத்தட்ட 6.25 மாதம்தான். அப்போ 25 நாளைக்கு ஒரு அறுவடை, அது அதிகபட்சம் மாதத்துக்கு ஒரு அறுவடையாவது எடுக்கணும். ஏன் அப்படி எடுக்கலைன்னா என்ன ஆகும்னா, எடுக்கிற உணவானது நேராக வந்துட்டு அந்த இருக்கிற காய்களுக்கே கடத்திக்கிட்டே இருக்கனால புது பூக்களுடைய எண்ணிக்கை வந்து குறைவாக வர ஆரம்பிக்கும். அப்போ புது பூக்களுடைய எண்ணிக்கை வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நாம் என்ன சொல்கிறோம், ஓராண்டுகள் நிறைவடைந்த செடிகளை பார்த்தீங்கன்னா எல்லா மாதமும் ஒரு புளிச்ச மோரை வந்துட்டு வெறும் மோரை நாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு எவ்ரி 3 months once, 3 மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு தொழு உரம், மக்கின தொழு உரம் 1 கிலோ அளவுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது என்னாகும், அந்த புளிச்ச மோர் என்னது ஜிப்ரலிக் ஆசிட்டை ப்ரொடியூஸ் பண்ணுறது மூலியமாக பூக்களை வெளிக்கொணரும். அப்போ பூக்களை வெளிக்கொணர்ற அளவுக்கு வந்து செடிக்கு வந்து எனர்ஜி வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு தொழு உரம், புண்ணாக்கு ஐட்டம் அல்லது உயிர் உரங்கள், சூடாமோனஸ், ட்ரைகோடர்மா, பேசிலாமைசி, அசோஸ்பெரிலம், பாஸ்போபாக்டீரியா, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்துட்டே இருக்கும் என்னாகும், தொடர்ச்சியாக வந்து பூக்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இதிலே பார்த்தீங்கன்னா எல்லா செடிகளும் ஒரே மாதிரி இருக்காது. நீங்கள் பார்க்கலாம், ஆவரேஜாக இருக்கும். அதாவது ஒரு சாகுபடியில் 80 விழுக்காடு சமவெளியில் வந்துட்டு மிளகு வந்துட்டு நம்மளால் வந்து சக்ஸஸ் ரேட்டை வந்து கொண்டு வந்துட முடியும் அப்படிங்கிறதுக்கு இதுதான். அதாவது வந்து ஒரு அறுவடைங்கிறது ஒரே நேரத்தில் வந்து ஒரு செடிக்கு வந்து 1 கிலோ கிடைக்காது. நடவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகள் நிறைவடைந்த இந்த செடியில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 2வது வருஷம் முடியும் போது பார்த்தீங்கன்னா அவரேஜாக வந்து ஒரு அரை கிலோவிலேருந்து 1 கிலோ அளவுக்கு வந்து இந்த செடி வந்து நமக்கு வந்து மிளகு வந்து கிடைக்கும்.
இப்போ 2 கிலோ ஒரு செடிக்கு வந்து 1 கிலோ ஆவரேஜாக கிடைக்கணும். எப்படி கிடைக்கும் அப்படின்னா, அதிகப்படியான பக்க கிளைகளை வந்து ஒரு செடி வந்து உருவாக்கணும். அப்போ அதிகப்படியான பக்க கிளைகளை உருவாக்கும் போது என்னாகும், அதிகப்படியான மகசூல் வந்து எட்ட முடியும். அப்போது ஆவரேஜாக வந்து எனக்கு வந்துட்டு ஒரு 3/4 கிலோலேருந்து 1 கிலோ வந்துட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஆண்டுலேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். நாம் சொல்கிறோம் ஒரு செடிக்கு ஒரு ரொம்ப ஸ்மால் ஸ்பேஸில் ஒரு ஏக்கருக்கு 500 செடி சாகுபடி பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது அந்த சாகுபடி பண்ணும்போது என்ன ஆகும்னா, ரொம்ப ஆவரேஜாக அதிகபட்சமாக ஒரு செடிக்கு 1 கிலோ அளவு போட்டாலே கிட்டத்தட்ட 500 கிலோ வருது. நாம் சொல்கிறோம் அரை கிலோலேருந்து 3/4 கிலோக்குள்ளே ஒரு செடிக்கு ஆவரேஜ் போட்டாலே 300 கிலோ. இன்றைக்கி மார்க்கெட்டு கிட்டத்தட்ட 800 ரூபா சந்தை மதிப்பு வந்து போய்க்கிறதுனால கிட்டத்தட்ட ஊடு பயிராக வந்து ஒரு 2 லட்ச ரூபாயிலேருந்து 2.5 லட்ச ரூபாய்க்கு மேலே நமக்கு வந்து உறுதியாக வந்து வருமானம் தரக்கூடியது. இப்போது இது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், செம்பட்டியில் இருக்க தோட்டம் நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ வந்துட்டு கொடி மிளகு வந்து சீசன் கிடையாது. நாம் சொல்லியிருந்தோம் செடி மிளகு வந்துட்டு அதற்கு ஏற்ற இந்த சூழலியலை நீங்கள் பாருங்களேன். தென்னையும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு மொத்தத்துக்கே வந்துட்டு ஒரு 40-50 தென்னைகள் தான் இருக்கும். அந்த நிழலுக்காக வந்து அகத்திய ஊடு பயிராக போட்டு நாம் வந்து கொண்டு வந்திருக்கோம். இது போல் கரிமுண்டா ரகத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பக்கம் இது முத்திருச்சு, ஒரு பக்கம் பூ வந்து வந்துக்கிட்டே இருக்குது. நாம் சொல்கிற சீசன் கிராப் கிடையாது, அன்சீசன் கிராப்பு அப்படின்னு நாம வந்து சொல்கிறோம். இல்லை அதிகப்படியான தண்ணி தேங்கிருச்சு என் நிலத்துல அப்படின்னா என்ன ஆகும்னா, இங்கே பார்த்தீங்களா, இதுதான் சிம்டம்ஸ். இது வந்து வேரில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு செடி நமக்கு வந்து ஒரு செய்தி சொல்லுது. அப்போ அது என்ன ஆகும், உடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் முறையில் போகிற விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா சூடாமோனஸு, ட்ரைகோடர்மா பேசிலாமைசிஸு இது போல் உயிரி உரங்களை வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். இல்லை நான் உடனே வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கும் போது ப்ளூ காப்பர் வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 3 கிராம் அளவில் நம்ம வந்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து நமக்கு ரிசல்ட் வந்து அடுத்து வரக்கூடிய தளிர்கள் பார்த்தீங்கன்னா நல்லா வரும். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், புதிய தளிரில் அந்த ப்ராப்ளம்ஸ் இருக்காது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பூக்களில் அந்த ப்ராப்ளம்ஸ் இருக்காது. இது பார்த்தீங்களா, காரணம் ப்ளூ காப்பர் கொடுத்தோன்னே அது வந்து ரெக்கவர் ஆகுது. அப்போது எல்லா செடிகளும் பார்த்தீங்கன்னா அதற்கு வந்து உணவு தேவை பத்தலையா, அல்லது எனக்கு வந்து நோய் தாக்குதல் இருக்கா, இல்லை பூச்சி தாக்குதல் இருக்கா அப்படிங்கிறது வந்து செடி நமக்கு சொல்லும். அப்போது அதை நாம் சொல்லிக் கொடுக்குறது தான் நாம் வந்துட்டு தோட்டத்துக்கு வந்துட்டு சர்வீஸு எதுக்காக வர்றோம் அப்படின்னா, இது போல் வந்து ப்ராப்ளம்ஸ் வந்தால் எப்படி வந்து அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது, எப்படி நம்ம வந்து தொடர் அறுவடைக்கு வந்து நம்ம வந்து கொண்டு போகிறது அப்படிங்கிறதுக்காகத்தான். இது பார்க்கலாம், இந்த செடியெல்லாம் பார்க்கலாம். கிட்டத்தட்ட நல்லாவே இருக்குது. கிட்டத்தட்ட குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிளைகளுக்கு மேலே கிளை பிரிஞ்சிருக்கு. இதில் என்னென்னா இந்த கவாத்தே பண்ணாமல் இந்த அளவுக்கு கிளை பிரியுது பார்த்தீங்கன்னா செடி மிளகு மட்டும்தான். கொடி எப்படி வந்து மரத்தில் ஏறி போதோ அதே மாதிரி தான். இதில் நீங்கள் பார்க்கலாம், பற்று வேர்கள் வருமா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் சொல்லி நிறைய விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. இதில் இப்போ கூட பார்க்கலாம், பற்று வேர்களே வராது. இப்போ பற்று வேர்கள் வராதனால என்ன செய்யும், இது இப்படியே படர்ந்து தான் இருக்கும். நீ பார்த்தீங்கன்னாலும் தெரியும், இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி நிறைய வந்து இப்படி வந்து பார்த்தீங்கன்னா படர்ந்து படர்ந்து இருக்கும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், 2 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு குச்சி கொடுத்து எடுத்து கட்டும்போது என்னாகும், கீழேயும் காற்றோட்டங்கள் வந்து நல்லாவே போயிட்டு வரனால தொடர்ச்சியாக வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து அறுவடைங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது வருஷத்துலேருந்து ஒரு ஆண்டு நிறைவடைஞ்சிருச்சு அப்படின்னா ரெண்டாவது வருஷத்துலேருந்து ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா நீங்கள் மாதம் ஒரு தடவையாவது மிளகு எடுத்துடணும். ஒரு செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 10 கொத்து தாங்க இருக்குது, இல்லை 20 கொத்து தாங்க இருக்குது, பரவாயில்ல அந்த 20 கொத்தை எடுத்துடணும். ஒரு செடிக்கு ஆவரேஜாக வந்து 10 கொத்து அப்படின்னு கணக்கு போடும்போது கிட்டத்தட்ட 1000 செடி வச்சிருக்க விவசாயிகள் பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு அறுவடைங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ அது என்ன ஆகும், அதை எடுத்து ட்ரை பண்ணிட்டே இருக்கலாம். இயர்லி ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸு பிளான் பண்ணி வச்சுக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு வெயிலில் வந்து இருக்குன்னு பார்த்தீங்களா. இப்போ நாம் எதுக்காக அந்த நிழலை உருவாக்க சொன்னோம் அகத்தி போட்டு அப்படின்னா, முதல்ல வந்து நல்ல வேரோட்டங்கள் இருக்கும்போது இவ்வளோ வந்து வெயில் இருந்தால் தாங்காது. அப்போது அந்த வேரோட்டம் ஓடணும் முடிச்ச பின்னாடி இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் மணி கட்டிருச்சு, தெரியுதுங்களா? மகரந்த சேர்க்கை நடந்து மணி கட்டிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே பால் பூக்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் ஆவரேஜ் எல்லா செடிகளையும் பாருங்களேன். அப்போது பூச்சி தாக்குதலுங்கிறதே இல்லை, பூச்சி தாக்குதல் இல்லை. ஆனால் தண்ணி அதிகமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நோய் தாக்குதல், அந்த நெமட்டோடுன்னு சொல்லக்கூடிய நோய் தாக்குதல் வந்து வருது. அதை நாம் வந்துட்டு இப்போ நம்ம சொன்ன பார்த்தீங்களா, ஆர்கானிக்காகவும் இன்ஆர்கானிக்காகவும் நாம் கொடுத்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ இந்த செடிகள்லாம் பாருங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 100 செடிகளில் 80 விழுக்காடு, அதாவது 100க்கு 80 செடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே ஈவனாக தான் இருக்கும். பெரிய மாற்றாலிட்டி வராது. இந்த அளவுக்கு வந்து வரும்னு இந்த ஊரில் இருக்க யாருமே நம்பலை. இவ்வளோ அடம்பாக வந்து மணி கட்டுமா அப்படிங்கிறத நம்பலை. இப்போ தான் வந்துட்டு இந்த உள்ளூருக்குள்ள இருக்க லோக்கலில் இருக்க விவசாயிகள் வந்துட்டு உண்மையிலே வந்துட்டு செடி மிளகு வந்துட்டு சமவெளியில் வருது அப்படின்னு நம்ம ப்ரூவ் பண்ணுறதுக்கு நமக்கு கிட்டத்தட்ட ஓராண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. இவ்வளோ பெரிய செடிகளாக வரும்போது ஆவரேஜாக ஒரு அரை கிலோவிலேருந்து 3/4 கிலோவுக்கு குறையாமல் ஒரு ஆண்டுக்கு வந்து நம்மளால் மிளகு வந்து எடுக்க முடியும். இதனுடைய அடித்தூரை பாருங்களேன், எந்த அளவுக்கு அடித்தூர்னு பாருங்கள். இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி முத்துன மிளகுகள் இருந்தால் நம்ம அறுவடை எடுத்துக்கிட்டே இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் புது தளிர் உருவாகும் போதே அந்த தளிரோட பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்துடும். இது கரிமுண்டாவில் வந்து அதிகமாக வரும். பனியூரில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 3 இலைக்கு ஒரு பூ, 4 இலைக்கு ஒரு பூ, அந்த மாதிரி தான் வந்து வர ஆரம்பிக்கும். இங்கே இருங்களேன், இப்போ இதெல்லாம் முத்திருச்சு. இது முத்துனதை எடுக்க எடுக்க தான் என்னாகும், இந்த புதுசாக மணி கட்டி வருது இல்லைங்களா, இது ஊறும். இது ஊற ஆரம்பிக்கும் போது அடுத்த பூ வந்து வர ஆரம்பிக்கும். இது அடிப்பக்கத்தில் பாருங்களேன், எப்படி இறங்கிது பார்த்தீங்களா.
அதாவது கொடி மிளகுல எந்த அளவுக்கு வந்து மகசூல் காய் வந்து இப்படி நெருக்கமாக மணி கட்டுதோ அந்த அளவுக்கு மணி கட்டியிருப்பாரு. அப்போ இது போல் வந்துட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மிங்கை ரன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற விவசாயிகள், மிளகு பற்றின சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்க விவசாயிகள், நீங்கள் எப்போ வேணாலும் வந்து உழவி வந்து தொடர்பு கொள்ளலாம். அதாவது நாம் சொல்கிறோம் 60 விழுக்காடு நிழல் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே நேரத்தில் 40 விழுக்காடு வெளிச்சமும் முக்கியம். அப்போ தான் வந்து ஒளிச்சேர்க்கைங்கிறது நடக்கும். அப்போ தண்ணி தேங்கினா என்னாகும், தண்ணி தேங்கலைன்னா என்னாகும்? இதுக்கு வந்து தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கணுமா? இல்லைங்க, அளவான தண்ணி இருந்தால் போதும். வாரத்துக்கே 2 தண்ணி இருந்தால் கூட போதுமானது. மண்ணை பொறுத்து மாறுபடும். இல்லைங்க எனக்கு கொஞ்சம் பிளாக் சாயிலாக இருக்குங்க, மேட்டு பாத்தி போட்டு தாராளமாக நீங்கள் சாகுபடி பண்ணலாம். ஈர வேகமாக வந்து காயாது பிளாக் சாயிலில், அதனால் மேட்டு பாத்தி போட்டு போகிறது நல்லது. இல்லை ரெட் சாயிலாக இருக்குது, சராலியாக இருக்குது, தாராளமாக நம்ம வந்து குழி எடுத்து போகலாம். குழி எடுத்து வைக்கிறதுக்கு மேட்டு பாத்தி வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அது லூஸ் சாயிலாக இருக்கனால வேர் ஓட்டங்கள் வேகமாக நடக்கும். அப்போ வளர்ச்சிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வேகமாக இருக்கும். இது போல் வீரிய நாட்டுகள் வேணுங்கிற விவசாயிகள், மிளகு பற்றின சந்தேகங்கள் இருந்தால் உங்களுக்கு என்ன கேள்விகளாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து உழவி தொடர்பு கொள்ளலாம். ஒரு ஏக்கருக்கு 500 செடிகளில் வந்து நம்ம வந்து திறந்த புக்கில் ஊடு பயிராக வந்து சாகுபடி பண்ணலாம். நம்ம எல்லா காணொலியும் சொல்கிற மாதிரி என்றைக்குமே ஓர் பயிர் சாகுபடி முறை இல்லாமல் அடுக்குமுறை சாகுபடிக்கு நாம் வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு அக்ரிகல்ச்சரை பெரிய அளவில் நம்ம வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். இப்போ ஒரு வருமானம் இல்லாமல் தொடர்ச்சியாக 2-3 வருமானங்கள் வர அளவுக்கு நம்ம நிலத்தை நாம் வந்து உருவாக்கிறணும். இதுபோல் உங்களுக்கு அடுக்குமுறை சாகுபடி நினைக்கிற விவசாயிகள், செடி மிளகு சாகுபடி நினைக்கிற விவசாயிகள், கொடி மிளகு சாகுபடி நினைக்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவியை தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி.